பிரபல நடிகர் விஜய் தற்போது தன்னுடைய அறுபத்தி ஒன்பதாவது படமான ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகின்றார். இந்த படத்தை எச் வினோத் இயக்கியுள்ளார். இன்னொரு பக்கம் தீவிரமாக அரசியலில் செயல்பட்டு வருகின்றார் இவர். இவர் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சியை ஆரம்பித்து தற்போது இரண்டாவது வருடத்தில் கால் பதித்துள்ளார். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல திட்டமிட்டுள்ள நிலையில் அவருக்கு அழுகிய முட்டைகளை அடிக்க ரஜினி ரசிகர்கள் போட்ட மாஸ்டர் பிளான் அம்பலமாகியுள்ளது. அதாவது முதன் முதலாக விஜய் மக்களை நேரடியாக களத்தில் சந்திக்க முடிவெடுத்திருக்கின்றார். இதற்கான பயணம் மார்ச் மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதன்போது அவரை முட்டைகளால் அடித்து அசிங்கப்படுத்த ரஜினியின் ஆதரவாளர்கள் திட்டமிட்டுள்ளனர். தற்போது அவர்கள் பேசிய ஆடியோ ஆதாரம் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரஜினி, விஜய் ஆகியோருக்கு சினிமா துறையிலேயே ஒரு போட்டி நிலவுகின்றது. இருவரும் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி ஆடியோ லான்ச்சில் மாறி மாறி தாக்கி பேசுவார்கள். இவ்வாறான நிலையிலேயே தற்போது விஜய்க்கு எதிராக ரஜினியின் ஆதரவாளர்கள் சதி திட்டம் போட்டுள்ளனர்.